எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Savitri Govindarajan. Paavai food channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து உளுந்து வச்சு ஒரு உளுந்தங்கஞ்சி ரெசிபி தான் பண்ண. கஞ்சி ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கஞ்சியை காய்ச்சி குடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம உளுந்தை வறுத்து ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா நமக்கு எப்போ வேணுமோ அப்போல்லாம் போட்டு குடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு சத்தான ஒரு பானம் கூட. இது வந்து எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெண் குழந்தைகள்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அந்த டேலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் வந்து இதை கண்டினியூஸாக கொடுப்பாங்க அந்த காலத்தில். அப்போ தான் இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா வளர்ச்சி அடையும்னு சொல்லுவாங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் பெரியவங்களும் குடிக்கலாம், சின்னவங்களும் குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த உளுந்தங்கஞ்சி ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் கால் கிலோ வந்து பொட்டு உளுந்து எடுத்துருக்கிறேன். தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உருட்டு உளுந்து கூட எடுத்துக்கலாம், முழு உளுந்து கூட எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தோலோடு இருக்கிற உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கப்பு, இது ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதில் கால் கப்பு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். பச்சரிசி போட்டுக்கலாம், புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம், இட்லி அரிசி போட்டுக்கலாம், எது வேணுமோ அது சேர்த்துக்கலாம் நீங்கள். அது கூட வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு சுக்கு, அப்புறம் ஒரு அஞ்சு ஏலக்காய், இதெல்லாம் இருந்தால் ப்ரீ மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா உளுந்து பருப்பு ரொம்ப நேரம் ஆகும் வறுபடுறதுக்கு. பாருங்கள், இப்போ ஒரு அரைவாசி நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா சுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு சுக்கு, ஒரு அஞ்சு ஏலக்காய், அதையும் இது கூடவே நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு செவந்து வரணும். நல்ல வாசமாக இருக்கும் நம்ம வறுக்கும் போதே. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் தான் அந்த வழுவழுப்பு இருக்காது நமக்கு. சரியாக நம்ம வறுக்காமல் எடுத்துட்டோம்னா நம்ம கஞ்சி காய்ச்சும் போது வழுவழுப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா சிகப்பாக வ கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கணும். அரிசி நம்ம வ வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் வறுக்கணும். நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி இல்லைன்னா இட்லி அரிசி, உங்களுக்கு எந்த அரிசி போடணுமோ அந்த அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, வறுத்து வச்சதெல்லாம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததும் நான் மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்து இப்போ இதை சலிக்கணும். ஏன்னா நம்ம சுக்கு பொடி போ சுக்கு போட்டிருக்கிறோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், அதிலெல்லாம் நார் இருக்கும். அதனால இது கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
நம்ம இப்போ சலிக்கும் போது சலிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கம்பி வருது பாருங்கள். அதுக்கு தான் சலிக்கணும்னு சொல்கிறது. இப்போ இதெல்லாம் சலிச்சாச்சு. சலித்து இது வந்து நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு வெளியவே இருந்தாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒன்றும் கெடாது. அது வாங்க இப்போ இந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி நான் இதில் வச்சுருக்கேன், ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் இந்த ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கிறேன். உளுந்தங்கஞ்சி ப்ரீமிக்ஸ் ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நம்ம வந்து பொட்டோடு இருக்கிற கருப்புளுந்து சேர்த்ததுனால கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியுது. வெள்ளை உளுந்து சேர்த்தனா ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கும். இப்படி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இப்போ தண்ணி கொதிக்குது இல்லைங்களா, அதில் நம்ம ஊற்றணும். இது நம்ம கை க கைவிடாமல் கலக்கிட்டு இருக்கணும். இந்த உளுந்தங்கஞ்சி இப்படி கொதித்து வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த உளுந்து வறுத்த உளுந்தோட ஸ்மெல்லு, அரிசி நம்ம வறுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு வாசம், குடிக்கலான்னு தோணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்குது. இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் இந்த உளுந்து. ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம் இந்த இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து இதுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு இனிப்புக்கு எது வேணாலும் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன்.
மூணு ஸ்பூன்.
மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் பூ சேர்த்து நம்ம இறக்கிடலாம். உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த டைமுக்கு தான் குடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு எப்போ நினைக்கிறோமோ அப்போல்லாம் குடிச்சிக்கலாம். காலையில் நேரம் குடித்தா ரொம்ப நல்லது. காலையில் டீ காஃபி குடிக்கிறவங்களுக்கு காலையில் எந்திரிச்சு எப்படா இந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுன்னு நினைக்கிறவங்க காலையில் கா டீ காஃபி குடிச்சிட்டு பத்து பதினோரு மணிக்கு கூட இது குடிச்சிக்கலாம். இதுக்கு டைமிங் எல்லாம் இல்லை. இது வந்து பெண்கள் தான் குடிக்கணும்னு இல்லை, சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆண்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் கூட. இதை வந்து நீங்கள் மறக்காமல் உணவோடு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு நீங்கள் சாயந்தர நேரம் வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டெய்லி காய்ச்சல் வேலையெல்லாம் ரொம்ப கம்மி. சும்மா ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி நீங்கள் கஞ்சி மாதிரி கொடுத்து தேங்காய் புத்திரி போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். குடிக்கணும், ஆண்கள் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே பத்து வயசுக்கு மேற்பட்ட ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லாருமே குடிக்கலாம். எலும்பு நல்லா வலு சேர்க்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. இதே ரெசிபியை இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.